அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கூடி வந்திருக்க உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த வார்த்தை கேட்கிற கேட்கறதுனால உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆஹ் சூழ்நிலைகளை பார்த்தா ஆஹ் அந்த இந்த வசனங்களை சொல்லாம என்னால இருக்க முடியல. என்னுடைய என்னை பற்றி ஒரு சாட்சி சொல்லாமலே இருக்க முடியல. அது உங்களுக்கு பிரயோசனமா இருக்குங்கிறதுனால ஆஹ் வந்து இது ரொம்ப நாளாக ஆஹ் இந்த பிள்ளைகளை வந்து என்ன செய்யறாங்க, அடிக்கடி ஆஹ் மனப்பாட வசனம் சொல்லிட்டு விட்டுறாங்க. அதனால நான் வந்து உங்க மத்தியில இந்த வசனத்தை சொல்ல முடியல. நான் இன்னைக்கு திரும்பமாக அந்த வசனத்தை நான் ஆஹ் வாசிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சங்கீதம் நூத்தி பதினஞ்சு ஒன்று முதல் ஒரு சில வசனங்கள் மட்டும். எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்தின் நிமித்தமும் உம்முடைய நாமத்துக்கே மகிமை வரப்பண்ணும். அவருடைய தேவன் இப்பொழுது எங்கே என்று புறஜாதிகள் சொல்வானே. நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷனுடைய கை வேலையுமா இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்க தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள். அல்லேலூயா. கேட்டுச்சா? என்ன எல்லாரும் அங்கேயும் வேடிக்கை பத்தியில என்ன யாராவது சொன்னதை வாசித்த சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? நான் வாசிட்டு உயிரை விட்ட வாசிக்கிட்டு கிடக்கிறேன், இங்கே பார்க்காம அங்கேயும் இங்கேயுமா பார்க்குறீங்க. வசனம் புரிஞ்சிச்சா? ஆ? என்ன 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 புரிஞ்சிச்சு? நான் யாரையும் எதுவுமே சொல்லல. வசனம், வேத வசனம் இருக்கிறத என்ன செய்தேன், வாசித்தேன். இந்த பகுதி எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச பகுதி. ஏன்னா நாங்கள நான் வந்து நாங்களுன்னு சொல்ற கட்டில நான் உங்களை போல நீங்க இருந்த சிலர் இதுல அப்படி இருக்கிறீங்க. இருந்த இடத்துல நானும் என்ன செய்தேன், இருந்து வந்தவ. நானும் ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவ தான். இந்து குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு என்னுடைய தா என்னோட தாத்தா பூசாரி, என்னோட அப்பா பூசாரி, எல்லாரும் சாமி ஆடுற கூ-, கூட்டம். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பெரிய கோயில்களை கட்டி வச்சு இன்னைக்கு அதை பராமரித்து கொண்டே இருக்கிறவர்கள். ஆனா நான் வந்து என்ன செ-, என்னன்னு சொன்னாக்க, ராஜா சாயங்காலம் நேரம் வந்தாலே, சாயங்காலம் நேரம் ஏன் வருது, வராம இருந்தா நல்லா நல்லா இருக்குமே, வந்து எப்பொழுதும் வெளிச்சமா இருந்தாவே நல்லா இருக்குமே, பயமா இருக்க ராத்திரி வந்தா அப்படின்னு சொல்லி நான் பயப்படுறவளா இருக்கும். ராத்திரி வந்தாலே நான் பயந்து ஆஹ் வந்து நடுங்கிறவளா இருக்கும். எப்போ பொழுது விடியுமோன்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். ஏன்னு சொன்னா ராத்திரி பூரா பிசாசின் தொல்லையாக இருக்கும், தூக்கமே வராது. அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவ தான் நான். ஏசப்பாட்ட வந்ததுனாலதான் எனக்கு விடுதலை உண்டானுச்சு. அதனாலதான் நான் இங்க வந்து இந்த பகுதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் வணங்கி வந்த தெய்வம்லாம் அப்படிதான் எனக்கும் பதில் கொடுக்காம இருந்துச்சு. நான் எவ்வளவுதோ ஆஹ் வந்து கும்பிட்டு பார்த்தேன். நான் கும்பிட்ட தெய்வங்கள் மத்தியிலலாம் எவ்வளவுதோ வந்து கெஞ்சி கதறெல்லாம் பார்த்தேன், கும்பிட்டு பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஒண்ணும் நடக்கல. ஆனா ஏசப்பா பற்றி கேட்டதுனால ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்தார். நான் கும்பிட்ட தெய்வம் கூட என்ன பண்ணுச்சுன்னா அப்படிதான் இருந்துச்சு. ஆஹ் எப்படி இருந்துச்சு? அவைகளுக்கு காது இருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கு இருந்தும் முகராது, அவைகளுக்கு கையிலிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்க தொண்டையா சத்தமிடவும் மாட்டாது. இப்படிதான் இருந்துச்சு. சத்தமிடவும் அல்ல, என்ன கண் திறந்து பார்க்கவும் இல்ல, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லவும் இல்ல, எனக்கு விடுதலை தரேன்னு சொல்லவும் இல்ல. படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஏசப்பா பத்தி நான் கேள்விப்பட்டு ஆஹ் வந்து ஆண்டவர்கிட்ட வந்தது பிறகுதான் எனக்கு அந்த விடுதலையே வந்துச்சு. அருமையானவர்களே, இன்னைக்கு பாருங்க, வந்து அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிற யாவரும் அவைகளை போலவே இருக்கிறார்கள் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நான் நாங்க வந்து இந்த பகுதியில ஊழியம் செய்யற பகுதியில பார்த்தா என்னதான் நீங்க சொல்லி பாருங்க, எப்படிதான் ஆண்டவர் வச வந்து நமக்காக உயிரை கொடுத்த தெய்வம், நம்மளை வாழ வைக்கிற தெய்வம், நமக்கு வந்து நம்ம என்ன கேட்டாலும் ஆண்டவர் செய்யற தெய்வம், நீங்க அவரை நம்பி பாருங்கன்னு சொல்லி ஏன்னா எல்லாம் அந்த நன்மைக்காக மட்டும்தான் வராங்க தவிர, ஆனா ஒரு புடி வந்து என்ன செய்யுது, அவங்க விட்டு வந்த அந்த தெய்வங்கள் மேல, அந்த விக்கிரகங்கள் மேல வந்து என்ன என்ன செய்யுது, பற்றுதல் இருக்குது. அவன் வந்து அருமையானவர்களை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அதை குறிச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன என்ன எனக்கு தெரிஞ்சது ஏன்னு சொன்னா, உங்களை காட்டிலும் அதிகமாக நான் பக்தியில இருந்துட்டு வந்தவளாகும். பக்தியா இருந்தவ, வந்து ரொம்ப ஒரு பக்தி உள்ள குடும்பத்துல பிறந்தவ. ஏன் எனக்கு தான் வந்து ஆரம்ப காலத்துல கொஞ்சம் போராடி பார்த்துச்சு, நீ என்னோட பிள்ளை, நீ அங்க போக கூடாது அப்படிலாம் சொல்லி பார்த்துச்சு. ஆனா நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து ஜீவனை தந்த இயேசுவுக்காக நான் வாழ்றேன், உன்னால எனக்கு ஒண்ணுமே செய்ய முடியல, நான் ஆண்டோட பிள்ளை அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து இயேசுவின் நாமத்தினால அதை வந்து நான் அப்புறப்படுத்தின ஜெபம் பண்ண அது என்னை விட்டு போயிடுச்சு. இன்னைக்கு அநேக பேர் என்ன செய்றாங்க, ஏசப்பாட்ட போனாக்கா நம்ம விட்டு வந்த தெய்வம்லாம் நம்மளை எதுவும் பண்ணி விடுமோ, நம்மளை அடிச்சு விடுமோன்னு என்ன செய்றாங்க, இங்க ஒரு கை அங்க ஒரு கை, இங்க ஒரு கால் அங்க ஒரு கால்மா இருந்துகிட்டு இருந்ததுன்னா ஒரு நாள் என்ன செய்யும், ஏதோ ஒரு ஆபத்துல வரும். படகுல ஒரு கால், ஆஹ் இது ஆஹ் கடல்ல ஒரு கால் இருந்துச்சுன்னா படகு என்ன செய்யும், இழுத்து விட்டுட்டு போயிடும். அதை அதை வந்து என்ன செய்யணும், யோசிக்கணும். யோசித்து உண்மையான தெய்வம் ஏசப்பா, அவர் வாழ வைக்கிற தெய்வம். மற்றதுக்கு நான் வாயிருந்தும் பேச மாட்டேங்குது, கண்ணிருந்து பார்க்க மாட்டேங்குது. ஏன்னா என்ன படாத பாடுபட்டு நான் வந்தவர், நான் கஷ்டப்பட்டு வந்தவர். இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்னு சொன்னா ஏசப்பா கொடுத்த பிச்சை உயிர் தான் நான் உயிரோட இருக்கிறது. அதனால அதுக்கெல்லாம் பயப்படணும் அவசியமே கிடையாது. இன்னைக்கு அது நம்புற எல்லாருமே என்ன செய்யறாங்க, இன்னும் அது மேல மனசு வைக்கிறவங்க, அது மேல பற்றுதலா இருக்கிறவங்க, ஆண்டவரை பத்தி என்ன சொன்னாலும் இன்னும் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. மந்தமா இருக்கிறாங்க, அமைதியா இருக்கிறாங்க, தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அது தூங்குது. அதே போல சபையில வர்றவங்க கொஞ்சம் என்ன செய்யறாங்க, சிலர் தூங்குறாங்க, கேட்க மாட்டேங்குது, சொன்னா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அதாடமே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருந்தா நீங்க ஏசப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை முழுசா பெற்றுக்கொள்ளவும் முடியாது, ஆண்டவருடைய வருகையில போய் சேரவும் முடியாது, பரலோகத்துக்கு போகவும் முடியாது. பரலோகங்கிறது வா- ஒரு வாழ்க்கை இருக்கிறது நான் சொல்லியிருக்கிறேன். யூடியூப்பை தட்டி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் வந்து ஆஹ் இன்னும் சிலருக்கு என்ன செய்றாங்க, இங்கேயே கூட சிலருக்கு பரலோகம்னா என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. ஆண்டவர் சித்தமான திரும்பமாக இன்னொருக்கா வந்து சொல்ல சான்ஸ் கிடைக்குமானா சொல்லுவேன்னு நினைக்கிறேன். அதனால பாருங்க, வந்து இந்த அவங்களுடைய ப- அவர்களுடைய தேவன் இப்பொழுது எங்கே எங்கே என்று புறஜாதியே சொல்வானே. நம்மளுடைய தேவன் எங்கேன்னு வந்து நம்மள சில பேரை கிண்டல் அடிப்பாங்க, கூத்து அடிப்பாங்க. நீ சபைக்கு போறிய, நீ கும்பிடுறிய, நீ அ- அந்த தெய்வம் உனக்கு வந்து ஒண்ணும் செய்யலையா போலையான்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க. நம்ம ஏசப்பா ஜீவனுள்ள தெய்வம், உயிர் உள்ள தெய்வம், நம்ம கேட்கறதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற தெய்வம். அவைகளை போல கல்லும் மண்ணுமாக வாயிருந்து பேசாம, கண்ணிருந்து பார்க்காம, கையிருந்து தொடாம இருக்கிறது போல அல்ல. நம்ம தெய்வத்தை நம்ம பார்க்க முடியும். நம்ம இருதயம் சுத்தமா இருந்தா ஏசப்பா பார்க்க முடியும். நம்ம கண்ணீர் உடைச்சா நம்ம கண்ணீருக்கு உடனே பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறாரு. அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறாரு. உடனே உடனே கூப்பிடுற கூப்பிடுதலுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறாரு. அதனால நீங்க அவைகளுக்கெல்லாம் நீங்க பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அதுக்கு கையிருந்து தொடாது, காது இருந்து கேட்காது. அதுக்கு பயப்பட அவசியமே கிடையாது. அவை நம்புறதுன்னு அவைகளை போலதான் இருப்பாங்க. கொஞ்சம் மேல கொஞ்சம் சீண்டி பார்ப்பாங்க, கொஞ்சம் இடிச்சு பார்ப்பாங்க, சரி பார்ப்பாங்க, திரும்ப அது போலவே உட்காந்துக்குவாங்க. அதான் நடக்கும். அதனால நீங்க எதுக்குமே பயப்படணும் அவசியம் கிடையாது. ஏசப்பாவுக்கு மட்டும் பயப்படுங்க. ஏசப்பா நம்பி பாருங்க. ஏசப்பா உங்களை வாழ வைப்பார். ஏசப்பா உங்களை சுகம் தருவார். ஏன்னா எனக்கு சுகத்தை தந்தார், எனக்கு விடுதலை தந்தார், என்ன ஆண்டவர் வாழ வச்சாரு. அதனால உங்களுக்கு வந்து என்ன செய்வாரு, நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. பாருங்க, அவர்களுடைய அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொண்ணும் மனுஷனுடைய கை வேலையுமா இருக்கிறது. மனுஷனே எல்லாம் செய்யறான், செய்து தூக்கி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்ன மனுஷன் இருக்கு? ஏசாயால பாதி இருந்துன்னா கட்டை ஒரு ஒரு கட்டை வெட்டுறானா, அது கட்டை பாதி எடுத்து விக்கிரத்தை செய்யறானா, பாதி அடுப்பு வைக்கிறானா, பாதி சமைக்கிறானா, அப்படிலாம் விவரமா விவரிச்சு சொல்லுது. அதெல்லாம் சொல்றது நம்ம சொல்லலாம் நம்ம. அதனால என்னன்னு சொன்னாக்கா அது அதை பத்தி நம்ம பயப்படணும் அவசியமே கிடையாது. நம்ம ஏசப்பா ஜீவனோட தெய்வம், பேசுற தெய்வம், உடனே பதில் கொடுக்கிற தெய்வம். அதனால நீங்க ஆண்டவர் மட்டும் நீங்க நம்பி பாருங்க. வெள்ளியும் பொண்ணும் கை வேலையுமாக இருக்கிற எதுக்கும் நீங்க என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. சரியா? ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார்.